இன்றைக்கி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தை மாத அமாவாசை என்று செய்ய வேண்டிய வழிமுறைகள், அது பண்ணனால அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன, வாழ்க்கையில் எதெல்லாம் ஜெயிக்கணுமோ அதுக்குண்டான பரிகாரங்கள். நல்ல காலம் பிறக்கின்ற ஒரு மாதமாக இருக்கிறது உங்களுக்கு. ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். உச்சம் மட்டுமா, கூட பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி, அது கூட ஒன்பதாம் அதிபதி, ஒன்பது பத்து சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த அமாவாசையில். இதோடு முடிஞ்சதா இன்னொரு கோல்டன் இதாக வந்து என்ன நடக்குதுன்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஒன்பது பத்து பதினொன்றாம் அதிபதி சேர்க்கைகள். சரி, அதோட போதுங்க விடுங்க அப்படின்னு பார்த்தா இன்னொன்று ஏழாம் அதிபதி கூட்டு, சொல்லவா வேணும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க வழிவகை இருக்குது. சின்ன சின்ன விஷயந்தான் அந்த இடத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்து அவங்களுக்கு திதி கொடுத்து விடுங்கள். இப்போ திதி கொடுத்து முடிச்சுட்டு ஒரு விரதம் இருந்து திதி கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து படையல் இட்டு சமைச்சு அவங்களுக்கு படங்கள் அவங்களோட பயன்படுத்திய பொருட்கள் வச்சு உங்களுக்கு தெரிந்த முன்னோர்கள் அனைத்துக்கும் வழிபாடு செய்து அப்புறம் உணவு காகத்துக்கு வைக்கிறது. இதில் ஒரு சில பரிகாரங்கள் இருக்கும், இது சொல்கிறாங்க. இப்போ இந்த சொன்ன அந்த நல்ல எண்ணெயில் செய்த ஒரு பொருளை தானமாக கொடுத்து விடுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா, சார் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு ஜாபு சேஞ்ச் வேணும். ஜாபு சேஞ்சுங்கிறது ஓகே, அது ஜாபுக்கே வெளிநாடு, நான் பிஸ்னஸ்க்கு வெளிநாடு வேறு, அதை அடுத்து வரேன். ஜாபு ஜாபு சேஞ்சு, ஜாபுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வெளிநாடு இதெல்லாம் முயற்சி பண்ணணும். நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு நடக்கவே மாட்டேது, வருது நிற்காது, டாக்குமெண்ட்டு இதாகலை. இந்த யூஏஇ துபாயில் இருக்கிறவங்க நிறைய பேர் கேட்ட கேள்விகள், சார் வீசாக்கு ஸ்கூலில் போட்டாங்க, நான் சுயதொழிலே பண்ணிடலாம் போல் இருக்கேன், அந்தளவுக்கு ஆகிட்டாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தை மாத அமாவாசை என்று செய்ய வேண்டிய வழிமுறைகள், அது பண்ணனால அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன, வாழ்க்கையில் எதெல்லாம் ஜெயிக்கணுமோ அதுக்குண்டான பரிகாரங்கள் நிச்சயமாக உண்டுங்க. அதாவது கேள்வி பிறக்கும் பொழுதே பதில் பிறந்திடும், இதுதான் நீதி. அப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குது, அதற்கு எங்கே எப்போ கிடைக்கும், அதற்கு முக்கியமாக தை அமாவாசை. ஏன்னா உத்தராயணம் ஸ்டார்ட் ஆகுது. அதான் நாங்கள் உத்தராயணம் அப்படின்னா உத்தராயணம் தாட்சாயணம், அதாவது பிளானட்ரி அஸ்ட்ரானமிக்கலாக சொன்னால் ரொம்ப பெருசாக இருக்கும். சூரியன் சூரியன் ட்ராவலிங் பண்ணுற அந்த ஆர்க் அதுதான். அப்போ இது வடக்கு திசை நோக்கி பயணிக்கிற ட்ராவல் ஆகிற கான்செப்ட். அப்போ இந்த காலகட்டம் இது முக்கியமான விஷயம் என்னென்னா, உலகளவில் நிறைய மாறுதல் நடக்கும். அந்த மாறுதல் நமக்கு லைஃப்பில் எப்படி மாற்றுது அதை பற்றி பார்ப்போம். அப்போ அமாவாசை இது முன்னோர்கள் வழிபாடு செய்கிற காலகட்டம், அது ரைட் நிச்சயமாக ஒரு இது உண்டு. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்துற மாதிரி தான் எழுதியிருக்கேன். பெண்கள் திதி கொடுக்கலாமா இல்லையா, வழிபாடு பண்ணலாமே.
இதை பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்கின்ற ஒரு மாதமாக இருக்கிறது உங்களுக்கு. ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். உச்சம் மட்டுமா, கூட பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி, அது கூட ஒன்பதாம் அதிபதி ஒன்பது பத்து சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த அமாவாசையில். இதோடு முடிஞ்சதா இன்னொரு கோல்டன் இதாக வந்து என்ன நடக்குதுன்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஒன்பது பத்து பதினொன்றாம் அதிபதி சேர்க்கைகள். சரி, அதோட போதுங்க விடுங்க அப்படின்னு பார்த்தா இன்னொன்று ஏழாம் அதிபதி கூட்டு. சொல்லவா வேணும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க வழிவகை இருக்குது. சின்ன சின்ன விஷயந்தான் இருக்கும், ஈஸியாக பண்ணி போகலாம். சார், முதல்ல நான் முக்கியமான விஷயம் பேசுகிறது என்னென்னா பொருளாதார விருத்திங்க. ஒரு ஆண் ஆண் பெண் இருவருக்கும் உத்தியோகம் புருஷ லட்சணம் இல்லை, உத்தியோகம் மனுஷ லட்சணம் ஆயிடுச்சு. இருவருக்கும் பொருளாதார ரீதியாக விருத்தி அடைய கோல்டன் டைம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டிலிருந்து ரெண்டாம் எட்டை பார்த்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் ரெண்டுக்கு ரெண்டு தனத்துக்கு தனம் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல இத்தனை கிரகம் இருக்கே, உறுதியாகும் தன்மை இருக்குது. சார், உங்கள்கிட்ட வர வேண்டிய பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். வேலை சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட யோகம் உண்டு. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட இருக்குது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் பிரித்து பிரித்து சொல்கிறேன். சரி, முதல்ல தை அமாவாசை வரும் பொழுது முதல்ல உங்கள் முன்னோர்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அதற்கு ஒரு நீர் உள்ள ஸ்தலத்தை, பொதுவாக காசி ராமேஸ்வரம் இது மாதிரி சொல்லுவாங்க, அங்கே முடிஞ்சால் போங்க. அப்படின்னா உங்கள் வீட்டு அருகில், உங்கள் ஊர் அருகில் இருக்கிற ஆற்றங்கரை பக்கத்தில் இதை பிடிச்சிக்கிட்டு ஆறு நீரோட்டம் இருந்தால் மட்டும் போதும். அந்த இடத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்து அவங்களுக்கு திதி கொடுத்து விடுங்கள். இப்போ திதி கொடுத்து முடிச்சுட்டு ஒரு விரதம் இருந்து திதி கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து படையல் இட்டு சமைச்சு அவங்களுக்கு படங்கள் அவங்களோட பயன்படுத்திய பொருட்கள் வச்சு உங்களுக்கு தெரிந்த முன்னோர்கள் அனைத்துக்கும் வழிபாடு செய்து அப்புறம் உணவு காகத்துக்கு வைக்கிறது. இதில் ஒரு சில பரிகாரங்கள் இருக்கும். இது சொல்கிறேன் பாருங்கள். திருமணம் சம்பந்தப்பட்டது நடக்கணும், இந்த ராசிக்கு திருமணம் உறுதியாகணும், திருமண தடைகள் விலகணும் அப்படின்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல ஒரு சில துணிமணிகள் வைத்து வழிபாடு செய்து உங்கள் சொந்த பந்தத்துக்கு யாரோ ஒருத்தருக்கு அந்த துணியை தானமாக கொடுத்து விடுங்கள், பிரச்சனை விலகிடும். துணினா சுக்கிரனோட அம்சங்க. ஏழாம் அதிபதி சுக்கிரன் மூன்றில் இருக்கார். அப்போ சுக்கிரன் சம்பந்தப்பட்டது தடையை விலக அத்தை என்ற உறவோ மகள் என்றதோ ஒரு ஒரு திருமணமான பெண்ணுக்கு இந்த வஸ்திரம் சம்பந்தப்பட்டது கொடுத்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம துணி வகை தான் கொடுக்கணும். ரைட். அப்போ இந்த வழிபாடு பண்ணால் நிச்சயமாக இருக்குமா? நிச்சயமாக என்று தடங்கள் ஏற்பட்டவங்களுக்கு நடக்கும். சார், ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கு நடக்குமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. சார், கை குழந்தை இருக்குது, ஆனால் திருமணம் வாழ்க்கை சரியில்லை, ரெண்டாவது திருமணம் நடக்குமா? அவங்களுக்கு கூட நடக்க வாய்ப்புண்டு. இறைவன் எப்படி அருள்றான் பாருங்க இந்த காலகட்டத்தில். ஒரு கிரகங்கள் வழி நடத்த அப்படி பிறந்திருக்குது. ரைட். சார், சொத்து சுகம் சேர்க்கணும், இல்லை சொத்து சுகம் விற்கணும். பொதுவாகவே நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்குன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்திருக்கும். ப்ராப்பர்ட்டி, வண்டி, வாகனம் இது வந்திருக்கும். அது மாற்று கருத்து இல்லை. பை அண்ட் செல்லுக்கு சூப்பர்.
நான் இது ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு தான் நல்லதுன்னு சொல்லிகிட்டு இருப்பேன். ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது, அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல சரி இன்னும் டெவலப்பாக சார் ஒரு கார் வாங்கணும், இடம் வாங்கணும், அதற்கு என்ன ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், இது பண்ணலாமா? இல்லை ஒரு ரொம்ப நாளாக சொத்தை விற்கணும், என்ன பண்ணலாம்? இது அத்தனைக்கும் ஒரே ஒரு இது, உங்கள் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அவங்க அவங்களுக்கு படையல் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த படையல் வைக்கிறீங்க, அந்த இதில் ஒரு சில உணவுப் பொருளை ஆட் பண்ணிவிட்டு அதை தானமாக கொடுங்க. அது என்ன அப்படின்னா, இந்த உணவுப் பொருளில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்த ஒரு சில உணவு. ஏன்னா நாலாம் இடம் சனியாக வருகிறது. அமாவாசை இந்த அஞ்சில் பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கார். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாலு ரெண்டாம் இடம் தான் தானத்தை கொடுக்கும். நாலுக்கு ரெண்டு தான் பணம், பணம் சம்மந்தப்பட்டது இது. அப்போ அந்த உணவு சம்மந்தப்பட்ட கொடுக்கும்போது நிச்சயமாக வருங்க. இது உங்களை கோச்சார ரீதியாக ஜா சந்திரன் ரீதியாக சொல்கிறோம். இதே உங்கள் ஜாதகம் பார்த்து சொன்னால் எப்படி இருக்கும் சொல்லலாம். அது மாதிரி இன்னும் இதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியாத எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது பார்த்திங்கன்னா இது ஒரு அடிப்படை ஜோதிடத்தில் ப்ராக்டிக்கலுங்க. ப்ராக்டிக்கலாக வித் டயக்ராமேட்டிக் டேபுலர் காலம் போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் எளிமையாக ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ் எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கேன். கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சரங்கள், கோச்சாரம் எப்படி வேலை செய்யுது, தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது, இது மாதிரி இந்த புக்கை அப்படி கிளியராக எழுதியிருக்கேன். பிரசனத்தோட டெக்னிக்கும் இதில் இருக்குது. நிச்சயமாக இந்த புக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். சார், இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இருக்கிற சிக்கல்கள் சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கும் இதே தான். அப்போ இந்த சொன்ன அந்த நல்ல எண்ணெயில் செய்த ஒரு பொருளை தானமாக கொடுத்து விடுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சார் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு ஜாபு சேஞ்ச் வேணும். ஜாபு சேஞ்சுங்கிறது ஓகே, அது ஜாபுக்கே வெளிநாடு, நான் பிஸ்னஸ்க்கு வெளிநாடு வேறு, அதை அடுத்து வரேன். ஜாபு ஜாபு சேஞ்சு, ஜாபுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வெளிநாடு இதெல்லாம் முயற்சி பண்ணணும். நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு நடக்கவே மாட்டேது, வருது நிற்காது, டாக்குமெண்ட்டு இதாகலை. இந்த யூஏஇ துபாயில் இருக்கிறவங்க நிறைய பேர் கேட்ட கேள்விகள், சார் வீசாக்கு ஸ்கூலில் போட்டாங்க, நான் சுயதொழிலே பண்ணிடலாம் போல் இருக்கேன், அந்தளவுக்கு ஆகிட்டாங்க. அவங்க அதுதானே ஒரு சில காலம் போயிருந்து ஒரு பெரிய பணத்தை உருவாக்கிட்டு வரலாம், கடனை அடைக்கலாம், இதுதானே. இப்போ வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, கடனை அடைக்க, அவமானத்திலிருந்து மீண்டு வர, மூணுக்கும் ஒரே தான். இதுக்கும் திதி தான். திதி கொடுக்கும் நாள் இன்னைக்கு திதியோ அந்த திதி கொடுத்து விட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்து விட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயங்க என்னென்னா, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், பிளட் ரிலேஷனில் இருக்கிறவங்க பொதுவாக அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு கூப்பிட்டு வழி அவங்கள மொத்தமாக அந்த இதுக்கு இன்வால்வ் பண்ணிட்டாலே போதும். செவ்வாய் தான் மங்களக்காரகன்க, அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டாலே போதும். என் மாமா ரொம்ப நாளாக பேசாத, என் தம்பி வந்தான், சொந்தக்காரங்க சொல்லியிருந்தோம் வழிபாட்டுக்கு, சொந்த ரத்த சம்மந்தப்பட்ட பெண்களை சொல்லியிருந்தோம், அவங்களாம் வந்திருந்தாங்க, முன்னோர்கள் மொத்தமாக கிராண்டாக திதி கொடுத்தோம், ராமேஸ்வரம் கொடுத்தோம், இந்த மாதிரி அப்படி கொடுக்கறது ஒரு சிறப்பு.
ஒரு யங்கஸ்ட்டு பர்சனாக இருக்காங்க. இது வாழ்வியல் பரிகாரம் சொல்கிறேன் பாருங்கள். திதி கொடுத்து முடித்து வித்தின் டூ டேஸ்க்குள்ளே, அன்றைக்கே இல்லை அடுத்த நாளுக்குள்ளே பிளட் டொனேஷன், ஒரு பிளட் டொனேஷன் பண்ணிக்கலாம். பிளட் டொனேஷன் பண்ணால் நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். இது வாழ்வியல் பரிகாரம். வயசானவங்க பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்க பிளட் டொனேஷன் பண்ண முடியாது, நாங்களாம் பண்ண முடியாதுங்க, எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, பிளட் செக்கப் பண்ணிக்கங்க. உடம்புலேருந்து ரத்தம் சம்மந்தப்பட்டது இப்படி தான் பிளட்டுனா எடுப்பாங்க. யூரின் டெஸ்ட்டில் சுகர் பார்க்குறது வேறு, பிளட்டில் பார்க்கணும். பிளட்டில் ஒரு சாம்பிள் எடுத்து கொஞ்சமாக ஒரு ஒன் எம்எல் வந்துட்டாலே உங்கள்கிட்ட தானமாக கொடுக்குறது இல்லை பரிகாரமானது வேலை சம்மந்தப்பட்டது நிச்சயமாக நடந்துடும். செவ்வாய்னா ரத்தக்காரகங்க. அவர் அவர் தான் ஆறாம் அதிபதியாக இருக்கார். அமாவாசை அன்று தானம் கொடுக்கணும்னு விதி. ரத்த தானம்னா இது மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி சூட்சும ரகசியங்கள். சார் இதே இது பூர்வீக சொத்துக்கு என்ன பண்ணலாம்? நிச்சயமாக ஒன்று. தந்தை தந்தை வழி உறவுக்கு எப்படிலாம், ஹெல்த் வைஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இது மாதிரி பல கேள்விகள் பதில் வந்து நிச்சயமாக உண்டு. வீடியோ இன்னும் நிறைய போனால் நிறைய பெருசாக போயிடும். யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.